ஈரான் vs USA. Qatar தளத்தை சுற்றி சூடு போடும் உலகம். Vel Siva voice Tamil Explained. நீ இருக்கும் வரை உலகத்துக்கு அமைதி இருக்கலாம். ஆனா இப்போ அமைதி ஒரு வார்த்தை மாதிரி தான் இருக்குது. நிஜத்துல நடக்கிறதெல்லாம் போர் பயத்தை தூக்கும் காட்சிகள். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வேல் சிவா யூடியூப் சேனல். இன்றைய இந்த வீடியோவில் உலகத்தை அதிர வைக்கும் ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் மோதல் புதிய கட்டத்திற்கு சென்றிருப்பதை பற்றி பேசப்போகிறோம். பிரதான அப்டேட் என்னென்ன அபாட் என்ன? ஈரான் தன்னுடைய நேவல் இன்டெலிஜென்ஸ் ஃபோர்ஸை கத்தார் அருகே உள்ள அமெரிக்கன் பேஸுக்கு நெருக்கமாக நகர்த்தியுள்ளது. இந்த நகர்வு தெற்காசிய கடற்படையிலும் மத்திய கிழக்கின் பாதுகாப்பு அமைப்பிலும் ஒரு புதிய அதிர்வலை உருவாக்கியிருக்கிறது. அந்த அமெரிக்க தளம் ஆல் உடெய்ட் ஏர்பேஸ் அமெரிக்கா மற்றும் நேட்டோவின் மிக மிக முக்கியமான களப்பகுதிகளில் ஒன்று. ஈரான் இதுக்கு பக்கத்துல வந்ததுனாலே அதுக்கு பின்னால என்னது இருக்குது அப்படின்னு உலகமே கேட்கிற சூழ்நிலை. டொனால்ட் Trump சும்மா இருக்க மாட்டாரே. சமீபத்தில் அவர் ஒரு சமாதான போஸ்ட் போட்டிருக்கிறார். இஸ்ரேலும் ஈரானும் விரைவில் அமைதிக்கு வரலாம். இந்த Trump போஸ்ட் உலகம் முழுக்க ஒரு சர்ச்சையை கிளப்பியது. அது உண்மையா அல்லது தேர்தலுக்கான அரசியல் நாடகமா? இஸ்ரேலின் பிரதமர் Netanyahu இந்த பீஸ் டாக்கு எதிராகவே தன்னுடைய புதிய உத்திகளை திட்டமிட்டு வருகிறார். அவர் சொல்லும் பதில்கள்: அமைதி இப்போசிக்கு முடியாது, ஈராக்கைப் போலவே ஈரானும் இரட்டை முகம். ஈரான் இதை ஏன் செய்கிறது? ஈரான் சும்மா அழுத்தம் காட்டுதா? அவங்க ராகணும், அமெரிக்கா வெளியேறணும் அப்படிங்கிறது தான் நோக்கமா? இஸ்ரேலை சுற்றி நிறைய ஏவுகணைகளை சுழல வைக்கிறதா? அமெரிக்கா என்ன செய்ய போகுது? பென்டகான்ல சத்தம் அதிகமா இருக்கு. அமெரிக்கா, UAE, Bahrain, Qatar ஆகிய இடங்களில தன்னுடைய பாஸ்களை ஏற்கனவே ரீஃபோர்ஸ் பண்றது ஆரம்பிச்சிருக்கு. அல் யுடெய்ட் ஏர்பேஸில் உள்ள பாதுகாப்பு குழுக்கள் இமீடியட் ரெஸ்பான்ஸ் மோடில் வைக்கப்பட்டிருக்கு. இதுவே எதுக்கு சைகை? உலக நாடுகள் இதை பற்றி என்ன சொல்லுது? India, stability is key in Middle East. China, we are வாட்சிங் closely. Russia, USA provoking unnecessarily. அந்த அளவுக்கு இந்த இழை உலகத்தை குலுக்கும் சூழலில் இருக்குது. இறுதியாக ஒரு கேள்வி: இந்த எல்லா நகர்வுகளும் ஒரே நேரத்தில் நடக்கிறதா அல்லது இது ஒரு பாசுபடைக்கான திட்டமா? உண்மையை புரிந்து கொள், அப்பதான் அமைதி என்னன்னு உணர முடியும்னு வேல் சிவா இங்க சொல்றது. நீ இருப்பது வரை உலகம் ஒளியை தேடும். அந்த தேடலில் உண்மையை மறக்கக்கூடாது. இந்த வீடியோவை முழுமையா பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்களோட கருத்தையும் சொல்லுங்க. வேல் சிவா யூடியூப், உண்மையையும் உணர்வையும் தமிழில் சொல்வோம்.